Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவரும் இந்த காலை வேளையில் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தையாகிய ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை நம்மை தைரியப்படுத்துகிறது. இந்த சூழ்நிலைகளிலே கர்த்தர் நம்முடைய பேசுவது மிகுந்த கிருபை. இந்த காலை வேளையிலே உங்கள் உள்ளத்தை கவனித்து, உங்கள் வாழ்க்கையிலே இதுவரை போராடி கொண்டிருக்கிற சூழ்நிலைகளை கவனித்து, நமக்காக தேவன் பேசுகிற வார்த்தையை நீங்கள் கவனமாய் கேட்டு, அந்த வார்த்தைக்குள் உங்கள் வாழ்க்கையை, குடும்பத்தை, காரியங்களை ஒப்பு கொடுத்து அவரை நம்பியிருக்கும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது, கர்த்தர் இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற விடுதலையை, ஆசீர்வாதங்களை, பலனை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் நம் உள்ளத்தை கவனித்து இப்பொழுது ஒரு வாக்குத்தத்தம் சொல்லுகிறார். பாருங்கள், மார்க் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலா இரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காற்றையும் கடலையும் அதட்டுகிற தேவன் ஒருவர் நமக்காக எழுந்தருளுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை சத்துருக்கள் நமக்கு எதிராக எழும்பினாலும், சாத்தானுடைய திட்டங்கள் எழும்பி மறைமுகமாய் நேரடியாய் போராடினால், குடும்பத்துக்குள்ளேயே சில சத்துருக்கள் எழும்பினாலும், சில கொந்தளிப்புகள் எழும்பினாலும், அதே 4ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம் தெளிவாய் பாருங்கள் சொல்லுகிறது. அப்பொழுது பலத்த காற்று, பலத்த சுழல் காற்று உண்டாகி படவு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று. அப்போ ஏதோ ஒன்று நம்மை மூழ்கடிப்பதற்கு, ஏதோ ஒரு சத்துருவின் திட்டம் நம்முடைய குடும்பத்தை நாசப்படுத்துவதற்கு, பிள்ளைகளின் வாழ்க்கை, பிள்ளைகளின் எதிர்காலத்தை, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, ஊழியத்தை அதை நிர்மூலமாக்குவதற்கு, அது அந்த போராட்டம் நம்மை சூழ்ந்து தாக்குவதற்கு அது போராடுகிறதை பார்க்கிறோம். கவலைப்படாதிருங்கள், இயேசு கூடவே இருக்கிறார். அல்லேலூயா. அந்த படகிலே இயேசு இருந்தபடினாலே, அந்த படகிலே பிரச்சனை வந்தாலும், போராட்டம் வந்தாலும், கொந்தளிப்புகள் வந்தாலும், இயேசு அந்த படகிலே இருந்ததுனாலே அவர் எழுந்தார். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில் இயேசு இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கைக்குள் இயேசு ரட்சிப்பாய் இருக்க வேண்டும். இயேசு நமக்கு நல்ல மேய்ப்பராய் இருக்க வேண்டும். இயேசு நம் வீட்டின் தலைவராய் இருக்க வேண்டும். இயேசு நம்மை ஆசீர்வதிக்கிறவர் மாத்திரம் நம்மை ஆளுகிறவராய் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்து நம்மை ஆசீர்வதிக்கிறதற்கு மாத்திரம் தேடக்கூடாது, நம்மை வழிநடத்துவதற்கும் தேட வேண்டும். நமக்கு அவர் நல்ல ஆலோசனை கர்த்தராக இருக்க வேண்டும், பாதுகாப்பாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, எப்பேற்பட்ட சுழல் காற்று, எப்பேற்பட்ட பலத்த காற்று, மோதுகிற சூழ்நிலை எது வந்தாலும் இயேசு கூட இருக்கிறார் என்ற விசுவாசமாயிருங்கள். இந்த நம்பிக்கை உங்களை விட்டு போயிடக்கூடாது. ரெண்டாவது, ஆண்டவர் கூடவே இருக்கும் பொழுது எது வந்தாலும் பார்த்து கொள்வார் என்று அவர் கரத்தில் ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடுன்னு சொல்வார். நாமே அதை பார்த்து பயந்து போராடக்கூடாது, ஆனால் தேவன் பார்த்து கொள்வார் என்று ஒப்பு கொடுக்க வேண்டும். மூன்றாவது பாருங்கள், அவர் நிச்சயம் விடுவிப்பார் என்று அவரை நம்பியிருக்க வேண்டும். அல்லேலூயா. கொந்தளிப்புகள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம், போராட்டம் வரலாம். அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் அசைக்கப்படுவதில்லை. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில எங்கள் மத்தியிலே வெளிப்பட்டு கொண்டிருக்கிற உமது வல்லமைக்காய் ஸ்தோத்திரம். எங்களை சுற்றிலும் குடும்பத்தை சுற்றிலும் இதுவரைக்கும் கொந்தளிப்புகள் பலத்த சுழல் காற்றுகள் போல எங்களை முன்னேற விடாமல், எங்களை மேன்மைக்குள்ள கொண்டு வர முடியாமல், ஆசீர்வாதமாய் நாங்கள் வாழ முடியாமல் இதுவரைக்கும் அநேக பலவீனங்கள், யுத்தங்கள், போராட்டங்கள், பிசாசின் திட்டங்கள் எல்லாம் எங்களை மூழ்கடிக்க நினைக்கிற காரியங்கள் எல்லாம் ஆண்டவரே, கொந்தளிப்புகள் சகலத்தையும் நீர் இப்பொழுது எழுந்து இறையாதே அமைதலா இருந்து சொல்லி அவைகளை அதட்டி அமைதிப்படுத்துவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களோடு இருக்கிறீர், எங்கள் வாழ்க்கை படகில் நீர் இருக்கிறீர், எங்கள் உள்ளத்திலே எங்கள் குடும்பத்திலே நீர் இருக்கிறீர் என்று விசுவாசிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் நீர் ரட்சிப்பாயிருப்பீராக, விடுதலையாயிருப்பீராக, பாவங்களை மன்னிக்கிறவர், பாவங்களை கழுவுகிறவராயிருப்பீராக, ஒவ்வொருவரையும் சுகமாக்குறவராய் விடுவிக்கிறவராய் இருப்பீராக. எதெல்லாம் அந்த குடும்பத்துக்குள்ள, இந்த வாழ்க்கைக்குள்ள, இந்த ஆண்டவரே ஆவிக்குரிய வாழ்க்கைக்குள்ள, ஆண்டவர் வேலை ஸ்தலத்துக்குள்ள எதெல்லாம் கொந்தளிப்பா இருக்கிறதோ, யாரெல்லாம் பிசாசினால் தூண்டப்பட்டு போராடி கொண்டிருக்கிறார்களோ, இயேசுவின் நாமத்தில் அடக்கி அதட்டி போடுவீராக. அந்த ஆவிகள் விலகி போகட்டும். கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் விடுவித்து ஆசீர்வதியும். இந்த நிமிஷத்திலிருந்து எல்லா ஜென்ம சுபாவங்களும் ஒளிந்து போகட்டும். அமைதல் உண்டானது போல குடும்ப சமாதானம், சந்தோஷம், ஒருமன ஐக்கியம் உண்டாகட்டும். இயேசுவின் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்கள், தேவன் உங்களோடு இருக்கிறார். மிகுந்த அமைதல் உண்டானது போல வாழ்க்கையில் ஒரு முன்னேற்ற பாதையிலே இனி தொடர்ந்து நடத்துவார். God bless you.